பிரதமர் narendra modi தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த நாள் நமது வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துகள் என்று பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் பிரதமர் மோடி தைப்பூச திருநாள் வாழ்த்தை தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் narendra modi அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், இது குறித்த விவரங்கள் என்ன, பதிவு செய்யுங்க.
ஆ வணக்கம் மோனிகா. அதாவது தமிழ் மொழி சார்ந்த நடவடிக்கைகளில் பிரதமர் அவ்வப்பொழுது அதிக ஈடுபாடு காட்டுவது காட்டப்படு காட்டுவதை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுது இந்த தைப்பூச திருவிழாவுக்கு பிரதமர் narendra modi தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தமிழிலேயே அவர் அந்த வாழ்த்துச் செய்தியினை பதிவிட்டிருக்கின்றார். இந்த thaipusam thaipusam என்பது தமிழ் மாதத்தினுடைய முதல் பௌர்ணமி நாளில் பூசம் நட்சத்திரத்துடன் நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு இந்து பண்டிகையாகும். ஆஹ் சூரபத் சூரபத்மன் என்ற அரக்கனை murugan வென்றதை நினைவு கூறும் வகையில் இந்த விழாவானது கொண்டாடப்படுகின்றது. ஆஹ் இந்த போரின் பொழுதுதான் murugan தனது தாயார் பார்வதியால் வழங்கப்பட்ட தெய்வீக ஈட்டியான வேலை ஏந்தியதாக ஆஹ் ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த தைப்பூச திருவிழாவானது ஒரு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் பிரதமர் narendra modi தற்பொழுது அந்த வாழ்த்துச் செய்தியினை பதிவிட்டிருக்கின்றார். அந்த வாழ்த்துச் செய்தியில் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் என்று பிரதமர் narendra modi தெரிவித்திருக்கின்றார். முருகப்பெருமானின் தெய்வீக அருள் நமக்கு பலம், வளம், ஞானம் ஆகியவற்றுடன் வழிகாட்டட்டும். ஆஹ் இந்த புனித விழாவில் அனைவரின் மகிழ்ச்சிக்காக, நல்ல ஆரோக்கியத்திற்காக, வெற்றிக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த நாள் நமது வாழ்க்கையில் அமைதியையும் செயலுக்கத்தையும் கொண்டு வரட்டும். வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா என்று அவர் பிரதமர் narendra modi தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தற்பொழுது இந்த தைப்பூச திருவிழாவிற்காக தமிழ் மொழியிலேயே அவர் அந்த பதிவினை வைத்திருக்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒன்றாக இந்த தைப்பூச திருநாளில் பார்க்கப்படுகின்றது. மோனிகா.
ஆண்டன், தகவல்களுக்கு நன்றி.